ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம். இந்தியா ஒரு சர்வாதிகார பாதையில் போனாலும் தெற்கு தனியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இப்போ அரசியல் ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் வலுப்பெற்று கொண்டே இருக்கிறது. கர்நாடகா அதுக்கான பொறியை இப்போ தொடங்கி வச்சிருக்கு. பொதுவாக தமிழ்நாடு தான் இப்படி பேசும். இப்போ சித்தராமையா இறங்கி நிற்கிறாரு. அதாவது அந்த வரிகொடா இயக்கம், காந்தியோட ஸ்டில்ல போட்டு வரிகொடா இயக்கங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி போகுது. வெள்ளைக்கார ஆட்சி காலத்தில் நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம்னு சொன்னது இந்தியனா நம்ம எல்லாரும் சொன்னது. ஆனால் இந்தியர்கள் ஆட்சி செய்கிற இந்த நாட்டில் நான் ஒரு தென்னிந்தியனாக பேசுகிறேன், நான் ஒரு கர்நாடகனாக, தமிழனாக, மலையாளியாக, நாங்கள் எங்கள் ரத்தம் உறிஞ்சப்பட்டு கொண்டு இருக்கிறது, இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம்னு சொல்லிக்கிட்டு பினராயி விஜயன், சித்தராமையா, ஸ்டாலின், பிடிஆர் இவங்க எல்லாருமே ஒரு வரிந்து கட்டிட்டு நிற்கிறாங்க. இது தெற்கு வேற மாதிரின்னு பிடிஆர் ஒருபடி மேலே போய் ஜெயலலிதா அம்மையாரையும் சேர்த்துக்கிட்டு அவங்களும் எங்கள் குரலை பேசினவங்க தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு மாதிரி நாங்கள் தென்னிந்தியாங்கிற ஒற்றை குரலை நிற்கிறாங்க கட்சியெல்லாம் கடந்து. இந்த வரிகொடா போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது நிச்சயமாக இந்த நாட்டினுடைய அந்த ஒரு டிரான்சிஷன்ல ஒரு முக்கியமான பகுதியாக நான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் இப்போ முதல் முறையாக 1947ல வந்து நாம் ஒரு ஏறத்தாழ ஒரு அன்ரிட்டன் எக்ரிமெண்ட்ல வந்து எல்லா மாநிலங்களும் வந்து சைன் போடுது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சர்தார் பட்டேல் வந்து அனைத்து மாநிலங்களையும், அதாவது பிரின்ஸ்லி ஸ்டேட்டையும் வந்து இணைத்து கொண்டு அதன் பிறகு நாம் ஒரு ஃபெடரேஷன் ஆகிறோம். யூனியன், இந்தியன் யூனியன், ஒன்றியம் என்ற அந்த பேர் வந்து இந்தியாவுக்கு வருகிறது. அப்ப India which is a union of states என்று is a union, India that is Bharat is union of states, article 1. அதிலிருந்து வருகின்ற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் என்ன நினைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அனைவரும் ஒரே மாதிரி வந்து ப்ரோக்ரஸ் ஆக வேண்டும், டெவலப் ஆக வேண்டும் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து அனைவரும் வந்து அதற்கு அந்த அந்த they signed up for that என்று நான் கூறுவேன். அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து 1947ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா, அதாவது ரயில்வே பொறுத்தளவில் இப்போ யூபியில எவ்வளவு ரயில்வே லைன் இருக்குன்னே நமக்கு வந்து எண்ண முடியாத அளவுக்கு வந்து ரயில்வே இருக்கிறது. அதே மாதிரி பீகார்ல பாருங்க, அந்த அளவுக்கு ரயில்வே லைன் இருக்கிறது. பிஎஸ்சி யூனிட்ஸ், பப்ளிக் செக்டர்ல இருக்கின்ற யூனிட்ஸ் பாத்தீங்கன்னா யூபிலையும் பீகார்ல இருக்கிற அளவுக்கு வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற அளவுக்கு வந்து இந்த பீமாரு ஸ்டேட்ஸ் என்று கூறுவார்கள், அந்த அளவுக்கு வந்து பாக்கி இருக்கின்ற ஒரு மாநிலத்திலும் கிடையாது.
ம்.
இது ஏதோ ஒரு CV Raman வந்து சவுத்துல இருந்தனால இங்க வந்து ராமன் இன்ஸ்டியூட் வந்து பெங்களூர்ல இருக்கு, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் வந்து இவரெல்லாம் சேர்ந்து பெங்களூர்ல வச்சதுனால அது வந்து பெங்களூர்ல இருக்கு. இந்த மாதிரி ஒரு 10 விஷயங்கள் தான். இஸ்ரோ என்பது இங்க இருக்கின்ற நபர், சவுத்துல இருக்கிற நபர்கள் வந்து அந்த அளவுக்கு பாண்டித்யம் இருக்கிறதுனால, அதே மாதிரி உங்களுடைய தும்பா ஆனாலும் சரி, இல்ல ஸ்ரீஹரிகோட்டை ஆனாலும் சரி, இதெல்லாம் வந்து ஒரு சயின்டிபிக் காரணங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை இது வந்து நிறுவப்பட்டது. இல்லைன்னா அதுவும் அங்க போயிருக்கும், வடக்கு போயிருக்கும். அப்போ வடக்குல பாத்தீங்கன்னா 1947ல இருந்து ஆரம்பிச்சு என்ன இண்டஸ்ட்ரி எல்லாம் முடியுமோ, என்னென்னலாம் காசு வந்து அங்க செலவு பண்ண முடியுமோ எல்லாம் கொண்டு போட்டாங்க.
ஆமா, ஆமா.
70 வருஷம் ஆகுதுங்க. நான் கேட்கிறேன், ராஜீவ்காந்தி தான் ஒரு முறை சொன்னார், அதாவது ஒரு ரூபா வந்து நீங்க வந்து செலவுக்காக அரசாங்கம் வந்து வழங்கி விட்டால் அதுல வந்து 35 காசு தான் மக்களுக்கு போய் சேருதுன்றோம். அதை அந்த பொருள்படும் வரி.
அந்த ஐஸ்கிரீம் உருகிருச்சுங்கிற மாதிரி சொல்லுவார். அது இதுக்கு அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அந்த கிராமங்களுக்கு அந்த நிதி போகும்போது குறைஞ்சிருதுன்னு சொன்னார்.
ஆமா ஆமா, அது 35 பைசாவா ஏதோ தான் போய் சேருது அப்படின்னு சொன்னாரு. நான் சொல்றேன், வட இந்தியால ஒரு 5 பைசா கூட போய் சேரலங்க, ஒரு பைசா கூட போய் சேரல. இதுதான் நேத்து நான் ஒரு டிவி விவாதத்துல கூட சொன்னேன். ஒரு பைசா போய் சேர்ந்ததுன்னா கூட இந்த அளவுக்கு தொழில் இருக்கின்ற, அதாவது தொழில் கம்பெனிகள் இருக்கின்ற ஒரு இடம், இந்த அளவுக்கு கட்டுமானம் இருக்கின்ற ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கின்ற ஒரு இடம், இந்த அளவுக்கு வந்து காசு வந்து அந்த அளவுக்கு கொண்டே போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு கொண்டே போட்ட இடத்துல அது என்னங்க, சும்மா ஒரு 10 இது நெல் கீத்து கொஞ்சம் அப்படியே அப்படியே தூவி போட்டீங்கன்னா படபடன்னு விளையிற ஒரு இடங்க. என்ன கொண்டே போட்டாலும் விளைகின்ற ஒரு இடம், கேஞ்சட்டிக் பிளேன். அந்த கேஞ்சட்டிக் பிளேன் ஏனுங்க எப்படி இருக்கு? அது எப்படி சவுத் மட்டும் இம்ப்ரூவ் ஆகுது, எப்படி நார்த் இம்ப்ரூவ் ஆக மாட்டேங்குது? அப்ப எவ்வளவு கொள்ளையடித்திருக்கானுங்க இவனுங்க தானே இந்தியாவை இந்த இத்தனை நாள் வந்து பரணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப இதை கேட்கறதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து தமிழகத்துக்கு வந்து 26 பைசா வரதாக சொல்றாங்க. ஒரு ரூபா கொடுத்தா 26 பைசா வருது. கர்நாடகத்துக்கு 16 பைசா வருது. இந்த மாதிரி தெலங்கானாவுக்கு 40 பைசா வருது. நான் கேட்கிறேன், ஏன் கொடுக்கணும்னு கேட்கிறேன். ஏனென்றால் ஒரு காலத்துல வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். அதாவது அவர்களும் நம்மளுடைய அந்த ஸ்டேட்டஸுக்கு வர வேண்டும், இம்ப்ரூவ் ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து 75 வருஷம் கொடுத்தாச்சு. 75 வருஷம் கொடுத்தல வந்து 10 வருஷம் மோடியினுடைய ஆட்சி இருந்தது. என்ன செய்தீங்கன்னு கேட்கிறேன், என்ன டிஃபரன்ஸ் வந்ததுன்னு கேட்கிறேன். டிஃபரன்ஸை காமிங்கிறேன். 10 வருஷம் நீங்க இருந்தீங்களா, 10 வருஷத்துல அந்த டிஃபரன்ஸ் காமிங்க. ஒரு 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 பாயிண்ட் இம்ப்ரூவ் ஆயிடுச்சா? 2022க்குள்ளால விவசாயிகளுடைய அந்த இன்கம் என்பது டபுள் ஆகும் என்று நரேந்திர மோடி கூறினார். டபுள் ஆச்சா? சவுத்தை விட்டுருங்க, சவுத்து வேண்டாம், பாக்கி இருக்கின்ற இடங்கள் வேண்டாம், பீமாரு ஸ்டேட்ஸ்ல ஜாஸ்தி ஆச்சான்னு கேட்கிறேன். அப்போ தொடர்ந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் 1940 நான் காங்கிரஸ் பிஜேபி என்று அந்த இது பார்க்கலவில்லை. அப்போ இருந்து இப்போ வரைய இருந்த ஆட்சியாளர்கள் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க பாத்தீங்கன்னா, மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பெரிய நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி நான் முடிக்கிறேன். பீகார்ல நான் டிஆர் பாலு ஆபீஸ்ல உட்காந்துருக்கேன். அவர் வந்து அப்போ வந்து ஹைவேஸ் மினிஸ்டரா இருந்தார். ஹைவேஸ் போர்ட்டு டெவலப்மெண்ட் எல்லாம் 2009க்கு பிறகு அமைச்சராக இருந்தார். அந்த சமயத்துல வந்து இவர் எங்கிட்ட ஒரு உதாரணம் சொன்னார். அதாவது பீகார்ல வந்து ஒரு பெரிய ஒரு பிரிட்ஜை கட்டிட்டாங்களாமா, ஒரு ரோடு போட்டாங்களாமா, நேஷனல் ஹைவேல பண்ணிட்டாங்களாமா, அதை வந்து இனாகிரேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே சொல்லிட்டாங்க, நாங்க லோக்கலாவே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு டவுட் ஆமா. இவரு அந்த இதெல்லாம் பார்த்துட்டு நான் போய் பார்க்கணுமேப்பா, இது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கிறது, ஏதோ 30-40 கோடி செலவு பண்ணி ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்களாமா, ஒரு பெரிய ஒரு, அதாவது ஏதோ 10 கிலோமீட்டர் சுத்தி வரணும், அதுக்கு நடுவுல வந்து இந்த பிரிட்ஜு கட்டுறதுனால மக்களுக்கு பெரிய பெனிஃபிட்ன்ட்டு சொன்னாங்க. அங்க போய் பார்த்தாரு, அங்க பிரிட்ஜே கிடையாதுங்க.
எங்கிட்ட அவர் சொன்னார் ஒரு வாட்டி, என்னப்பா இப்படி நடக்குதுன்ட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார். அங்க போயிட்டு எங்கடா பிரிட்ஜுன்னு கேட்கிறாரு. அப்ப இதுதான் பீகாரினுடைய டெவலப்மெண்ட் மாடல், இதுதான் பீகாரினுடைய உத்தரப்பிரதேசனுடைய டெவலப்மெண்ட். 75 வருஷமா இப்படித்தான் இருக்கிறது. இது இப்படி நீடிக்க வேண்டுமா என்ற அந்த கேள்விதான் இருக்கிறது. இவர்கள் வந்து ஜனநாயகத்துக்கு யோகியமானவர்களா என்ற அந்த கேள்வியோட நான் வைக்க விரும்புகிறேன். அப்ப அங்கதான் பிரச்சனையா இருக்குது. அப்போ ஒரு சைடு வந்து ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி என்ன கொடுத்தாலும் அப்படியே போய் கொண்டிருக்கிறது. அரசியல்வாதிகள் சாப்பிடுறாங்க, அதிகாரிகள் சாப்பிடுறாங்க, எவனவனா சாப்பிடுறான், மக்கள் வந்து வறுமையில இருக்கான். அவன் இங்க வந்து வேலை பண்ணுவானாமா, அதற்கும் வந்து நாம் வந்து காசு கொடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை பேசுவாராமா, 10,000 ரூபாய் கொடுக்கணும் என்று அண்ணாமலை பேசுவார். இந்த லெவலில் நாம் வந்து இருக்கின்றோம். நிச்சயமாக சவுத்தினுடைய இந்த கோரிக்கை என்பது உண்மையான கோரிக்கை. இது வந்து பால்கனைசேஷனுக்கு ஆரம்பிக்கின்ற நிலையில் இருக்கின்ற கோரிக்கையாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இப்போ இவரு பெங்களூர் ரூரல் எம்பி பேசியிருக்காரு, DK Suresh பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதை நாங்களாம் கழண்டு போயிருவோம்னு சொல்றாரு. அந்த அந்த கருத்து ஏன் வருது?
ஆமா ஆமா,
அந்த கருத்து ஏன்னா
டெப்டி சீஃப் மினிஸ்டரோட தம்பி, டெப்டி சீஃப் மினிஸ்டரோட தம்பி சிவகுமாரோட தம்பி பேசுறாரு. காங்கிரஸ் கட்சி, தேசிய நேஷனல் பார்ட்டி பேசுது, திராவிட கட்சி இல்ல, நேஷனல் பார்ட்டி பேசுது.
ஆமா, அதான் அதனுடைய பொருள் என்ன நான் கேட்கிறேன். அதான் அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆயிருக்காங்க மனிதர்கள். அதாவது அவங்க வந்து ஒரு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க, வாக்குறுதிகளுக்கு பிறகு வந்து ஆட்சிக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா கஜானா காலியா இருக்கிறது. இதுல அடுத்து பிடிஆர் ஒரு விஷயம் சொல்றாரு, கஜானா காலியா இருக்கிறது, சென்ட்ரல்ல இருந்து வர வேண்டிய ஃபண்ட்ஸ் வர மாட்டேங்குது ஒண்ணு. ரெண்டாவது மார்க்கெட் போரோயிங்ஸ், நீங்க வந்து சந்தையில சென்று அங்கிருந்து காசு வாங்கிக்கலாம், அதை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. மூணாவது மல்டிநேஷனல் நேஷனல் ப்ராஜெக்ட்ஸ். இப்போ ஏசியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பேங்க் இருக்குது, AIIB, அது சைனா தலைமையில் இருக்கின்ற அந்த பிரிக்ஸ் வங்கி இருக்கு இல்லையா, அதனுடைய வங்கி இருக்கிறது. ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் இருக்கிறது, வேர்ல்ட் பேங்க் இருக்கிறது, IMF international monetary fund இருக்கிறது. இந்த நிறுவனங்கள் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில குறிப்பாக தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, கேரளால காசை போட்டா டப்புன்னு காசு வந்துருது, நமக்கு இன்ட்ரெஸ்ட் வருது, பிரச்சனையே இல்லைன்ற அந்த அடிப்படையில் வந்து வாரி வழங்கி தர ரெடியா இருக்காங்க. என்ன என்ன ப்ராஜெக்ட் சொல்லுங்க நாங்க பண்ணிடுறோம் அப்படின்னு வாரி வழங்கி தர ரெடியா இருக்காங்க. அப்கோர்ஸ் அவங்களுக்கு நிறைய அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, இது ஒரு கேபிட்டலிஸ்ட் நோக்கம், அதெல்லாம் பேசிக்கலாம். பட் இருந்தாலும் அவர்களும் தர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அங்க போக கூடாது, நீங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா போதும், ரெண்டு ப்ராஜெக்ட் கொடுத்தா போதும், அதுக்கு நடுவில் வந்து நின்று இருக்காங்க. கடைசியாக பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து இங்க வந்து ஃபேக்டரி வைக்கணும்னு சொல்லும்போது நீங்க குஜராத்துக்கு போங்க, நீங்க யூபிக்கு போங்க என்று அவர்களை வந்து தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகத்திலிருந்து விரட்டி அங்க கொண்டே உட்கார வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இதுதான் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது எப்படி இந்த மாநிலங்கள், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள், இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் வந்து வாக்குறுதியின் அடிப்படையில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் முன்னாடி கர்நாடகாவில் யார் இருந்தா, கர்நாடகால வந்து பிஜேபி தானே இருந்தது, ஏன் தூக்கி போடுறாங்க மக்கள்? அந்த அளவுக்கு ஹிந்துத்துவ கொண்டாய் திணிச்சு முக்காடு போடக்கூடாது, ஹிஜாப் போடக்கூடாது, இந்த மாதிரியான இதான் உலகத்துல பிரச்சனை. ஏங்க சாப்பாடுக்கு இல்லாம திரியறான், படிக்க முடியாம வெளியில நின்று இருக்கான், அவனை கொண்டு போய் படிக்க வைக்காம சாப்பாடு போடாம வந்து முக்காடு போடாத, லவ் ஜிஹாது, இது ஒரு பிரச்சனையா இந்த ஊர்ல, இவ்வளவு பாப்புலேஷன் இருக்கிற ஊர்ல இதெல்லாம் பிரச்சனையாக மாற்றி அதுல வந்து வாக்கு தேட பார்த்தாங்க இல்லையா? அந்த ஒரு கும்பலை தான் தூக்கி வெளியே போட்டிருக்காங்க, பாஜகவை தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. இன்னும் ப்ராமிசஸ் கொடுத்து இன்னொரு கும்பல் வந்து உட்கார்ந்து இருக்கிறது. அவர்களால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர்களால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை. அவங்க என்ன செய்வாங்க அப்புறம்? இந்த மாதிரி பேச்சுகள் தான் முடியும். இதுக்கு முன்னால எங்காச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முதல்வர் போய் அங்க போய் டெல்லியில போய் முகாமிடுறது பார்க்கலாம். ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு லெட்டர், ஸ்டேட்னுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் லெட்டர் எழுதுவாரு. அது தமிழகத்தை பொறுத்தவரை, கர்நாடகத்தை பொறுத்தவரை, கேரளாவை பொறுத்தவரை நடந்து ஆயிற்று. பிடிஆர் லெட்டர் எழுதியிருக்காரு, தங்கம் தென்னரசன் லெட்டர் எழுதியிருக்காங்க. அதன் பிறகு வந்து முதல்வர்கள் லெட்டர் எழுதுவாங்க. அந்த ஸ்டேஜ் முடிஞ்சது. அதன் பிறகு வந்து முதல்வர்கள் வந்து அதே மாதிரி அதிகாரிகள், அதே மாதிரி ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ் போய் டெல்லியில போய் அனைவரை சந்திப்பார்கள். இது அந்த சந்திப்புகள் எல்லாம் முடிந்து விட்டது. அதாவது chief ministers meeting prime minister, அந்த அளவுக்கு எல்லா சந்திப்பும் முடிந்து விட்டது. அதன் பிறகு இது வந்து ஒரு சட்டசபையில வந்து அதை பற்றி விவாதிப்பார்கள். அந்த விவாதம் முடிஞ்சு விட்டது. டெல்லியில வந்து பாராளுமன்றத்தில் விவாதிப்பார்கள். பாராளுமன்றத்தில் அந்த கேள்வி வந்து எழுப்பியாச்சு. இப்ப கடைசியாக ஆ. ராசா எழுப்பினார். இதற்கு பிறகு என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க நீங்க. ஒரு போராட்டம் இல்லாமல் அது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம்னு பாருங்களேன். அதாவது ஒரு முதலமைச்சரை வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி டெல்லியில போய் அங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய வைக்கின்ற ஒரு பிரதமர் இருக்காருயா, அவருக்கு அது கேவலமா அது பள்ளியா இந்த விஷயம்? அது ஒரு பிரதமர் இல்ல, ஒரு முதலமைச்சர் இல்லைங்க, 2 3 இங்க மு.க. ஸ்டாலின் கூட போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்கிறது. தூத்துக்குடி வெள்ளத்துக்கு அப்புறம் 5 பைசா இன்னும் கொடுக்கல. கேட்டா எல்லாம் காசு கொடுத்துட்டேன் காசு கொடுத்துட்டேன்னு சொல்றீங்க. இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. அதாவது மாநிலம் சொல்றது எனக்கு காசு வரலன்ட்டு, மத்திய சொல்றது நான் வந்து காசு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது. நிர்மலா சீதாராமன் சொல்லலாம் காசெல்லாம் கொடுத்துட்டேங்க. இங்கதான் மக்களுக்கு வந்து புரியும்படியாக பேச வேண்டிய ஒரு பெரிய கட்டாயம் இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, 15th finance கமிஷனுடைய பரிந்துரை, அந்த பரிந்துரையின் பேரில் நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது விளக்க வேண்டிய ஒரு தருணம், அதனால 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன். கொடுக்குறோம், நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க இல்ல வரல வரலங்கிறாங்க. அதாவது போன வருஷத்தை விட கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. இதுல ஒரே ஒரு பிரச்சனை தானுங்க, ஒரு 100 ரூபா இருந்தா இப்ப இருக்கின்ற ஃபைனான்ஸ் கமிஷனுடைய அந்த அறிவுறுத்தல் படி 42 பைசா வந்து நீங்க மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டும். அனைத்து மாநிலங்களுக்கும் சேர்ந்து பங்கு போட வேண்டும். பாக்கி இருக்கின்ற காசு வந்து மத்தியிலே வைத்துக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய செலவை செய்து கொண்டு வரலாம். இப்ப இந்த 42 காசு என்பது அவர்கள் ஒத்துக்கொண்ட போது 15th finance commission வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது. அந்த ரெக்கமெண்டேஷன் ஒத்துக்கொண்ட போது அவர்களுக்கு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருகிறது. அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய டொக்கு விழுகிறது. அந்த டொக்கு விழுகிறத வந்து சரி செய்யறதுக்கு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து செஸ் போடுறாங்க, சர்சார்ஜ் போடுறாங்க. அப்ப இந்த செஸ் சர்சார்ஜ் வந்து 100க்கு, அதாவது 100 ரூபான்னு இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியே இருக்கின்ற ஒரு அமௌண்டாக வந்து விடுகிறது. மத்தியில் இருக்கின்ற அரசுக்கு அவர்களுக்கு மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடிய அமௌண்டாக வருகிறது. செஸ் சர்சார்ஜ் நீங்க வந்து மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டாம். அப்போ கடைசியில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 100 ரூபால 42 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா. ஆனா இப்போ இருக்கின்ற அந்த என்டையர் வருவாய் எடுத்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய் என்ற அந்த செஸ் சர்சார்ஜ் எல்லாம் 100 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா இது பகிர்வு என்பது 30 ரூபாயாக குறைந்து விட்டது. இதுதான் பிரச்சனை.
இந்த 42 ரூபாயிலிருந்து இவங்க செஸ் சர்சார்ஜ் எல்லாம் போட்டு இந்த 100 ரூபாயினுடைய அந்த மதிப்பை வந்து கீழே கொண்டு போறார்கள். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த 42% டெவல்யூஷன்ங்கிறது 30% ஆயிடுச்சு. இது ஃபைனான்ஸ் கமிஷன் எங்கேயுமே சொல்ல, செஸ் சர்சார்ஜ் எல்லாம் ஒரு குறுகிய காலத்துக்கு தான் போட வேண்டும் என்றதுதான் வழக்கமாக நடக்கின்ற விஷயமாக இருந்தது. நாம வந்து இதுக்கு ஸ்வச்ச பாரத சர்சார்ஜ் போட்டிருக்கோம். நீங்க ஒரு வண்டி வாங்கும்போது கூட, ஒரு காரோ பஸ்ஸோ வாங்கும்போது கூட அந்த டைம்ல ஒரு சின்ன ஒரு சர்சார்ஜ் இருக்கும். அது ஹையர் எஜுகேஷன் சர்சார்ஜ், ஒரு சர்சார்ஜ் இருக்கும். அப்போ அந்த சர்சார்ஜ் எல்லாம் ஒரு குறுகிய காலத்துக்கு தான் இருக்கும். ஆனா அந்த பெட்ரோல் சர்சார்ஜ் இருக்கு இல்லையா, இதுவரை பல லட்சம் கோடி வந்து மத்திய அரசுக்கு போயிருக்கு. ஒரு பைசா வந்து ஒரு மாநிலத்துக்கும் கொடுக்கல. இங்க என்ன நீங்க சர்சார்ஜ் போடுறீங்கன்னா அந்த சர்சார்ஜ் மட்டும் தான் இங்க மாநிலத்துக்கு வருகிறது. இதுதான் நிலைமையா இருக்கிறது. அப்ப இதுல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மக்களுக்கு எடுத்து எப்படி சொல்ல முடியும்? மக்களுக்கு புரியும் பாஷையில வந்து நீங்க சொல்ல வேண்டும். அது அங்கதான் பிரச்சனையா இருக்குது. அதனாலதான் மத்திய அரசாங்கம் தெளிவாக சொல்லுங்க, நாங்க 15th finance கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் தானே கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. உண்மைதான். ஆனா எங்க பொய் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து அப்படியே வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க, அள்ளிட்டு போயிடுறாங்க. செஸ் சர்சார்ஜ் என்ற இடத்துல வந்து அப்படியே அள்ளிட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக வெளியிருந்து வருகின்ற பாரோயிங்ஸ் இருக்கு இல்லையா, அது மத்திய அரசாங்கமே வந்து கம்ப்ளீட்டாக வைத்துக் கொண்டிருக்கிறது. மாநிலங்களுக்கு வந்து மிக மிக துச்சமான ஒரு அமௌண்ட் தான் எக்ஸ்டர்னல் பாரோயிங்ஸ்ல இருந்து வருகிறது. இதுதான் பிரச்சனை.
இந்த செஸ் சர்சார்ஜுக்கெல்லாம் கணக்கு சொல்ல மாட்டாங்களா? இப்போ வந்து நம்ம கொடுக்குறோம், திருப்பி வர்றோம், எதுக்குமே ஒரு கணக்கு, நான் உங்களுக்கு தரேன்னா நீங்கள் திருப்பி அதை தர்றதுக்கான இது இருக்கும்ல. இப்போ சர்சார்ஜு செஸ்ஸு இது வந்து நாங்கள் என்ன செலவழிச்சோம், எதை இப்போ உங்ககிட்ட வாங்குற அந்த வரிப்பணங்கள் மறைமுக வரியோ இது வரியோ செஸ் வரியோ இதுக்கான கணக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிக்க வேண்டிய அவசியம் டெல்லிக்கு இல்லையா?
கிடையாது. ஆனா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதை எப்ப தாக்கல் செய்கிறாங்க, எங்க தாக்கல் செய்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கு என்னன்னு பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு மாயாஜாலம் இருக்கிறது. அதாவது பல ஹெட்ல வந்து இது பிரிச்சு போட்டா உங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. அது ஒரு 26 ஹெட்ல 30 ஹெட்ல போட்டீங்கன்னா அப்புறம் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் உட்கார்ந்துதான் அதை வந்து பார்த்து பப்ளிக் ஃபைனான்ஸ் தானே கடைசியில வந்து என்னங்க ஒரு 40 லட்சம் கோடியில வந்து ஒரு பட்ஜெட் பண்றாங்க, 40-50 லட்சம் கோடியில வந்து ஒரு பட்ஜெட் பண்றாங்க. இப்ப 45 லட்சம் கோடின்னு நினைக்கிறேன். அதுல அந்த ஒரு பட்ஜெட்ல வந்து ஒரு 2 ரூம் ஃபுல்லா வந்து இது இருக்கும், புக்ஸ் இருக்கும். இந்த புக்ல வந்து எங்க என்ன நுழைக்க வேண்டும்னு இருக்கிறது அதிகாரிகளுக்கு தெரியும். அங்கங்க நுழைச்சு விட்டுருவாங்க. அப்புறம் அதை நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இதுதான். ஆனால் தேர்ந்த எவ்வளவு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க நிச்சயமா அது பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக மாநில சுயாட்சி, இந்திய தேசிய பற்று, இவர்கள் வாங்குகின்ற அந்த வரி பகிர்வு, இதையெல்லாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? சவுத்து தென் தமிழ்நாடு இப்போது தென் தமிழ்நாடு தென்னாடு தென்னிந்தியா இப்பொழுது விழித்து கொண்டு இருக்கிறது. காந்தி காலத்தில் நடத்திய அந்த ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு வரி குடா இயக்கத்தை இப்போ ஒரு சுதந்திர இந்தியாவில் இவர்கள் நடத்த தொடங்கியிருக்கிறார்கள். தேசிய இயக்கத்தை சேர்ந்தவர்களே மாநில சுயாட்சியை அதிகம் பேசக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எவ்வளோ ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறோங்கிறத உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், ஒரு பொருளாதார நிபுணர்கள் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக வரிக்கு வரி நம்ம மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. பார்ப்போம், தொடர்ந்து உரையாடுவதன் மூலமாக ஒரு மக்களிடம் ஒரு தாக்கத்தையும் ஒரு விழிப்புணர்வையும் தொடர்ச்சியாக ஒரு ஏற்படுத்த முடியும் நம்புவோம். உங்களை போன்றவர்கள் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். இந்த விஷயம் குறித்து ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு கருத்துக்களை எடுத்து வச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.